விழாது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்துள்ளார் பாஜகவின் பதினோரு கால சாதனைகளை விளக்கும் விதமாக திருவள்ளூரில் பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார் தமிழகத்தில் அசாதாரண சூழல் நிலவி வருவதாகவும் பக்தர்கள் யாத்திரை போவதை திருமாவளவன் முதல்வர் ஆகியோர் விமர்சனம் செய்கின்றனர் எனவும் ஆனால் டாக்டர்கள் யாத்திரை செல்கின்றனர் எனவும் எல்லா இடங்களிலும் தோல்வியடைந்த ஆட்சி திமுக ஆட்சி எனவும் அரசு மருத்துவர்கள் போராடி வருகின்றனர் எனவும் அரசாங்கமே ஆர்ப்பாட்டமாக நடத்துகிறது எனவும் இந்தி கூட்டணி ஓட்டை மட்டுமல்ல ஓட்டம் விழாது எனவும் தெரிவித்தார் போரில் கூட அரசியல் செய்கின்றனர் எனவும் முருகன் பக்தர் மாநாடு போவதால் முதல்வரும் சேகர்பாபும் பதற்றத்தில் உள்ளனர் எனவும் முருகன் பக்தர் மாநாடு நடத்தக்கூடாது என மனித சங்கலி நடத்தும் திருமாவளவன் வேங்கை வயல் விவகாரத்தில் ஏன் மனித சங்கலி நடத்தவில்லை எனவும் ஒவ்வொரு மாநிலத்திலும் எங்களுக்கு அடையாளம் உள்ளது உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்கிறது எனவும் திருமாவளவன் தான் துணை முதல்வர் என ஆரம்பித்தார் எனவும் செல்வ பெருந்தகைக்கு ஆவல் உள்ளது ஆனால் காட்டிக்கொள்ள மாட்டார் எனவும் திமுக கூட்டணி கட்சியினரே அதிருப்தியில் உள்ளனர் எனவும் பாஜக அதிமுக வெற்றி கூட்டணி எனவும் புதிய கல்விக் கொள்கை இந்திய அரங்கிலிருந்து உலக அரங்கில் உயர்த்துவது தமிழக கல்வி தரத்தை குறைத்து கொண்டிருக்கிறீர்கள் மொழிக் அல்ல எல்லா விதத்திலும் கல்வியை உயர்த்துவது இது முதல்வருக்கும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருக்கு புரியலையா எனவும் தயாநிதி கலாநிதி விவகாரம் பணம் எவ்வளவு உள்ளது என்பது குறித்தது அவர்களது குடும்ப விவகாரம் எனவும் பத்து லட்சம் கோடி மக்களுக்கு கொடுத்துள்ளது மத்திய அரசு மக்கள் பணம் என கூறும் அவர்கள் உரிமை தொகை என்ன அவர்கள் பணமா எனவும் மத்திய அரசு கொடுக்கும் அரிசியை கூட வழங்க முடியாத கட்டமைப்பு இல்லாத ஆட்சி எனவும் செங்கலை வைத்து காட்ட கேவலமானவர் இல்லை எனவும் கீழடி உலகத்தரம் வாய்ந்ததற்கு மோடியே காரணம் எனவும் எய்ம்ஸ் கொண்டு வந்தீர்களா எனவும் கீழடியில் அகழ்வாய்வை ஆரம்பித்தது மத்திய அரசு எனவும் இரண்டாயிரத்தி பதினான்கில் தொன்மை பொருட்கள் இருப்பதை கண்டுபிடித்தது எனவும் தமிழகத்தின் தொன்மையை கொண்டு வந்தது காரணம் பாஜக எனவும் கீழடி ஆராய்ச்சிக்கு காரணம் பாஜக எனவும் பாஜகவால் தமிழகம் முன்னேறி வருகிறது எனவும் ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சியல் தொன்மையை அறிவித்தது பாஜக எனவும் ஸ்டாலினை விட தமிழ் உணர்வு எங்களுக்கு உள்ளது தக்லீப் படத்திற்கு தமிழ் பெயர் வைக்க வேண்டியதுதானே எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ட்ரிபிள் என்ஜின் ஆட்சி வரப்போகிறது எனவும் யோகா ஆட்சி நடத்தாத தமிழகத்திலே மட்டும்தான் உள்ளது எனவும் திருவள்ளூரில் ஜெயித்த எம்பி எப்படி ஜெயித்தார் என்பது தெரியும் எனவும் நூறு நாள் வேலை செய்பவர்களிடம் கேளுங்கள் கொடுக்கப்பட்ட நிதி கமிஷன் வாங்காமல் கொடுக்க வேண்டும் என்பதே மோடியின் எண்ணம் எனவும் ராமதாஸ் அன்புமணி இடையே நடப்பது பாச போராட்டம் எனவும் காவல்துறை அதிகாரிகள் குறித்து நீதிமன்றங்கள் விவாதம் நடப்பது வருத்தம் எனவும் அந்த துறையை வைத்திருக்கும் முதல்வர் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் என்பது தொகுதி மறுவரைக்கு பின் சொல்கிறேன் எனவும் அவர் தெரிவித்தார் இருக்கிறாங்க திருமாவளவன் முதலமைச்சர் எல்லாம் டாக்டர்கள் யாத்திரை போறாங்க எதுக்குன்னா அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றவில்லை உதாரணத்திற்கு வேலூரில் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மருத்துவர்கள் இருக்கிற ஒரு இடத்துல எண்பத்தஞ்சு எட்டு மருத்துவர்கள் தான் இருக்கிறாங்க முப்பத்தஞ்சு மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டிய ஒரு இடத்துல எட்டு மருத்துவர்கள் தான் இருக்கிறாங்க அப்போ மகப்பேறு மருத்துவர் எப்படி சாமானிய மக்களுக்கு சரியாக கிடைக்கும் அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு கல்லூரி ஆசிரியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட முப்பத்தஞ்சு கல்லூரியில ஒரு புது ஆசிரியர் கூட நியமிக்கப்படலை ஆனால் இன்னைக்கு கல்லூரிகளை திறக்கிறேன்னு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்த ஒரு அரசாக தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது எல்லா காலி பணியாடங்கள் பணியிடங்கள் மருத்துவ காலி பணியிடங்கள் ஆசிரியர் காலி பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் பதினாலாயிரம் செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் பத்தொன்பதாயிரம் அரசு மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் அரசு மருத்துவர்கள் எங்களோட கோரிக்கைகளை யாரும் செவிசாய்க்கல அதனால நாங்கள் இருந்து கலைஞர் சமாதி வரைக்கும் யாத்திரை போக போறோம் என்று யாத்திரை கிளம்புவர்கள் கிளம்பியவர்கள் என்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் ஆக அரசாங்கம் ஆர்ப்பாட்டமா நடக்குதுன்னா ஆர்ப்பாட்டத்தில் தான் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது இதுதான் உங்களோட அரசாங்கத்தின் நிலைமை ஆனா செல்வ பெருந்தகை சொல்றாரு இந்தி கூட்டணியில் ஓட்டை விளவில்லையம் இந்தி கூட்டணியில் ஓட்டை விழாது இந்து கூட்டணிக்கு ஓட்டும் விழாது அவ்வளவுதான் நீங்களா ஓட்டை விழாது ஓட்டை விழாதுன்னு சொல்லிட்டு அடுத்த தலைமுறைக்கான காங்கிரஸ் தொண்டர்கள் வெட்டி தலைகுனியோ இப்படிதான் அடிமையா இருப்போம் அப்படின்னு அடுத்த தலைமுறைக்காக கூட்டணி சொல்லிட்டு திருப்பி திருப்பி சொல்றாரு இந்தி கூட்டணியில் ஓட்டை விழவில்லை ஓட்டை விழவில்லை ஓட்டும் விழாது அந்த சூழ்நிலையில தான் இன்று இருக்கிறது ஏனென்றால் ராகுல் காந்தி போன்றவர்கள் தவறான நேற்று அமெரிக்கா இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அவர் சொன்னதை வழிமொழிந்து கொண்டிருந்தார் ராகுல் காந்தி ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் செவிட்டில் அறைந்தால் போல பாகிஸ்தான் போர் வேண்டாம்னு சொன்னதுனாலதான் நாங்க போரை நிறுத்தினமே தவிர மூன்றாவது ஒரு நாடு சொன்னதுனால போரை நிறுத்தலை என்று வே வீரத்தோடு பதிவு செய்திருக்கிறார் இதை பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு ராகுல் காந்தியும் காங்கிரஸ்காரர்களும் எங்கே போக போகிறார்கள் ஆக போரில் கூட இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எல்லாவற்றுக்கும் மேல நாங்க வந்து இருபத்தி இரண்டாம் தேதி நாங்க எல்லாம் ஒரு மாநாடுக்கு போறாங்க முருக பக்தர்கள் மாநாடு நாங்க எல்லாருமே முருக பக்தர்கள் அதனால நாங்க மாநாடுக்கு போறோம் நாங்க மாநாடுக்கு போனோம் உங்களுக்கு ஏங்க பதற்றம் முருக பக்தர் மாநாடு அறிவிச்ச நேரத்துல இருந்து முதலமைச்சரும் பதற்றத்துல இருக்கிறார் அண்ணன் சேகர்பாபும் பதற்றத்தில் இரு தமிழக அரசாங்கமே தமிழகத்தை சார்ந்த அனைவருமே எதிர்கட்சியை சார்ந்த பதற்றத்தில் இருக்கிறார்கள் ஏன் முருக பக்தர் மாநாடு இவர்கள் வந்து பக்தியை வைத்து பிரிக்கிறார்களாம் நான் கேட்கிறேன் அண்ணன் திருமாவளவனே ஒரு கேள்வி கேட்கிறேன் முருக பக்தர்கள் மாநாடுக்கு எதிராக மனித சங்கிலி நடத்துறீங்களே வேங்கை வயல்ல பட்டியலின சகோதரர்கள் நலமாக தண்ணீர் குடிப்பதை விடுத்து மலமாக தண்ணீர் குடிக்க வைத்தார்கள் அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் மனித சங்கிலி நடத்தினீங்களா முருகன் கூட அமீர் ஆக அமீரையும் முருகனை பற்றி பேச வைத்ததுதான் முருக பக்த மாநாடின் வெற்றி என்று சொல்கிறார் ஆக உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் ஒதுங்கி போங்கள் நம்பிக்கை உள்ள எங்களை கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு உரிமையே இல்லை ஆமா யோகி என்ன ராமனை இருக்கிறாங்க யோகி ஆதித்யனார் சுப்பிரமணியத்தையும் கும்பிடுவார் இன்னொரு மாநிலத்திற்கு போனால் அடையாளம் கிடையாது ஆனா எங்களுக்கு அடையாளம் இருக்குங்க அவங்க சொல்றாங்க அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கு போனா ராமனை கொண்டாடுவார்கள் கேரளாவுக்கு போனா ஐயப்பனை கொண்டாடுவார்கள் இதே போல கொண்டாடி கொண்டாடி கல்கட்டாவுக்கு போனா காளியை கொண்டாடுவார்கள் இப்படி அவர்களை கொண்டாடி மக்களை பிரித்தாளுகிறார்கள் எங்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு அடையாளம் இருக்குங்க உங்களுக்கு அடையாளம் கிடையாதுங்க எங்களுக்கு முருகன் எங்களது அடையாளமாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறார் தமிழ்கடவு முருகன் எங்கள் முருகன் அதனால் நாங்கள் அவரை கொண்டாடுவோம் அதுக்கு கொண்டாட்டத்திற்கு எதிராக ஒரு மனித சங்கல் ஆர்ப்பாட்டமோ அதுல அண்ணன் திருமாவளவன் வந்து அதற்கு ஒரு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருப்பாராம் முதலில் உங்க சகோதரர்கள் பாதிக்கப்பட்டதை எதிர்த்து நீங்கள் மனித சங்கிலி நடத்தினீர்களா என்று நான் ஆக திமுக கூட்டணியில உள்ள உள்ள கட்சிகள் இருக்கு இப்படி திருமாவளவன் தான் துணை முதலமைச்சர் என்ற வெளிப்பாடையே அவர் வெளிய வெளியிட்டார் அப்புறம் அவரும் இல்ல இல்ல ஆஹ் பிஜேபி வந்துடக் கூடாதுனால எத்தனை இடங்கள் வாங்கினாலும் நாங்க வாங்கிக்கிட்டு ஒட்டியே இருப்போம் அப்படின்னு சொன்னால் மக்கள் நிச்சயமாக உங்கள் கூட்டணியை எதிர்த்து ஓட்டு போடுவார்கள் என்பது தவறாமல் மக்களுக்கு தெரிகிறது கல்வி உதவி தொகை நீக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க அதை எதிர்த்து ஒருவர் மானியம் கொடுப்பேன்னு சொன்னீங்க அதை கொடுக்கல அமித்ஷா அவர்கள் நீங்கள் எல்லாம் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொன்னவுடன் ஆர் ராசா அவர விவாதத்துக்கு அழைத்தார் நான் கேட்கிறேன் சிபிஎம் செயலாளர் சண்முகம் அவர்களை முதல்ல விவாதத்துக்கு கலைங்க தப்பு தப்பா கணக்கு போடுறீங்கன்னு சொல்லி இருக்கிறார் திமுக கூட்டணி கட்சிகளே அதிருப்தியில் இருக்கிறார்கள் ஏனால் அவர்கள் இன்று வாக்குகளை கேட்க போனால் மக்கள் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பார்கள் அதனால் இன்று அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி திமுக இண்டி கூட்டணி தோல்வி பெறக்கூடிய கூட்டணி என்றுதான் அர்த்தம் இன்னும் சொல்ல போனா தமிழக மாணவர்களும் பெற்றோர்களும் ஸ்டாலினையும் கல்வி அமைச்சரையர்களையும் மன்னிக்கவே மாட்டார்கள் ஏனென்றால் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றியதனால் இந்தியாவில் உள்ள ஐம்பத்தி நான்கு கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் உலக பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது இதுவரை இந்தியாவில் இல்லாத அளவிற்கு இதற்கு பிரதமரே சொல்லி இருக்கிறார் இதற்கு காரணம் புதிய கல்விக் கொள்கை நான் புதிய கல்விக் கொள்கை என்றால் இந்திய அரங்கிலிருந்து உலக அரங்கிற்கு குழந்தைகளை உயர்த்துவது வகுப்பறையில் இருந்து குழந்தைகளை உலக அரங்கிற்கு உயர்த்துவது என்று நூற்றி எண்பதாவது இடத்தில் ஐஐடி வந்திருக்கிறது ஆனால் தமிழகத்தை சார்ந்த பல்கலைக்கழகங்களின் நிலை என்ன ஆக நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்ற மாட்டேன் என்று சொல்லி தமிழக கல்வி நிலையங்களின் தரத்தை குறைத்து கொண்டிருக்கிறீர்கள் இது மாணவர்களை பாதிக்கும் தமிழக மாணவர்கள் பாதிப்படைவார்கள் உலக அரங்கில் மற்றவர்களோடு போட்டி போடும் பொழுது தமிழக மாணவர்களை நீங்கள் தோல்வி செய்கிறீர்கள் என்ற மிக மிக வருத்தமான பதிவை நான் இங்கே செய்கிறேன் எல்லா குழந்தைகளும் புதிய கல்விக் கொள்கை என்றால் ஏதோ மொழி கொள்கை மட்டும் அல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் தமிழக முதலமைச்சருக்கு புரியலையா என்னன்னு தெரியல கல்வி அமைச்சருக்கு புரியலையா என்னன்னு தெரியல மறுபடியும் சொல்கிறேன் புதிய கல்விக் கொள்கை என்பது மொழி கொள்கை மட்டும் அல்ல எல்லா விதத்திலும் கல்வியை உயர்த்தி டிஜிட்டல் கிளாஸ் ரூம் வரைக்கும் உலக தரம் வாய்ந்த கல்வியை கொடுப்பது தான் அதனால தான் இதுவரைக்கும் இந்திய உலக அளவில் இல்லாதவளருக்கு இந்திய பல்கலைக்கழகங்கள் அதிக இடங்களை பிடித்திருக்கிறது இன்னொன்றையும் நான் சொல்றேன் திறமை பாலம் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒன்றை அறிவித்திருக்கிறார் நம்மளாம் நம்ம குடும்பத்தில் எல்லாரும் கலெக்டருக்கு ஐபிஎஸ்க்கு ஐஏஎஸ்க்கு எழுதுவாங்க தேர்வாகுன்னா பட்டியலில் வராது இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டோமே பட்டியல்ல வரலையே நமக்கு வேலை கிடைக்கலையா எல்லாரும் கஷ்டப்படுவாங்க அந்த மனதை உணர்ந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்தாயிரம் பேரோட பட்டியலை வெளியிட்டு இருக்கிறார் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல தேர்வு பட்டியல்ல அவங்க வர மாட்டாங்க ஆனா அதுக்காக படிச்சு நல்ல மார்க் வாங்கி திறமையாளர்களாக இருப்பார்கள் அவர்களை நிறுவனங்கள் தேர்வு செய்து வேலை கொடுக்கலாம் ஆக எல்லா விதத்திலுமே யாரும் மனசங்கடம் பட்டு விடக்கூடாது திறமையாளர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பணியாற்றி கொண்டிருக்கிறார் அதை மக்கள் உணர வேண்டும் என்பது எனது கருத்து செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க